அதில் முதலாவது, மணமகன் தனது கையை மணமகளுடைய தலையில் வைத்து பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும், அல்லது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹ்வின் பெயரால் என்ற வார்த்தையை பாவிக்க வேண்டும். பின்பு பரக்கத்துக்காக, அபிவிருத்திக்காக அவளுக்கு பிரார்த்தனை புரிய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் புகாரி, அபூதாவூத் போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், இதா தஸவ்வஜ அஹதுக்கும் இம்ரஆ, உங்களில் ஒரு ஒருவர் ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் அவளுடைய முன்னிய முன்னத்தி முடியை பிடித்து வல்யுசம்மில்லாஹ அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுடைய பெயரை அவர் சொல்லி வல்யது பில் பரக்கா, அபிவிருத்திக்காக பரக்கத்துக்காக பிரார்த்தனை புரிந்து வல்யகுல், அவர் சொல்லவும், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரிஹா வ கைரி மா ஜபல்தஹா அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி. யா அல்லாஹ், உன்னிடத்தில் அவளுடைய அந்த பெண்ணுடைய நலவை கேட்கிறேன். அந்த பெண் எந்த நலவில் உருவாக்கப்பட்டிருக்கிறாளோ படைக்கப்பட்டிருக்கிறாளோ அந்த நலவையும் கேட்கிறேன். மேலும் அவளுடைய கெடுதியிலிருந்து நான் உன்னை கொண்டு பாதுகாத்து தருகிறேன். அவள் அவள் என்ன இயற்கையில் படைக்கப்பட்டிருக்கிறாரோ அதன் கெடுதியிலிருந்தும் உன்னை கொண்டு பாதுகாத்து தருகிறேன் என்று சொல்ல வேண்டும்.